Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் கத்திரிக்காய் karakuzhambu தாங்க செய்ய போகிறோம். இந்த ரெசிபி டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மசாலா எதுவுமே அரைச்சி ஊற்றாமல் ரொம்பவே சிம்பிளான முறையில் தாங்க செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நம்ம 2-3 டேஸ் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 1/4 கிலோ கத்திரிக்காய் வாங்கி நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கத்திரிக்காய் கட் பண்ணும்போது இது மாதிரி தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியில் லைட்டாக உப்பு போட்டு ஆட் பண்ணி வைக்கும்போது கத்திரிக்காய் கொஞ்சம் நேரம் ஆனாலும் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். 10 பல்லு பூண்டு, 20 சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் 2லேருந்து 3 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயை இந்த ஆயிலே 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காயை ஃப்ரை பண்ணும்போது அது கூடவே லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், கத்திரிக்காய் ஆயிலே இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. கத்திரிக்காயோட மேல் தோல்லாம் பாருங்கள் நல்லா சுருண்டு வருது. இப்போ இந்த கத்திரிக்காய் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேன்லேயே கொஞ்சம் ஆயில் இருந்துச்சு, அது கூடவே நான் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் இன்னைக்கு நல்லெண்ணெயில் தான் சமைக்கிறேன். இது மாதிரி கார குழம்புலாம் செய்யும்போது நல்லெண்ணெயில் செஞ்சால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிட்டேன். கடுகு நல்லா பொரியுது. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டும் சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், இது கூடவே தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி கத்திரிக்காய் தண்ணியில் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம். கத்திரிக்காய் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மசாலாவோடு சேர்ந்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி சைடில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி சைடில் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆட் பண்ணிக்கிட்ட மசாலாவோட ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. மசாலாவோடு சேர்ந்து தக்காளி வெங்காயம் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இது கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கத்திரிக்காயை ஃப்ரை பண்ணாமல் அப்படியே டைரெக்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் ஆல்ரெடி நமக்கு பாதி குக் ஆகியிருக்கும். இப்போ இது கூடவே திக்காக கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து அது நல்லா திக்காக கரைச்சி அந்த புளி கரைசல் தான் அது கூட ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஆட் பண்ணிக்கிட்ட மசாலா, புளி கரைசல், தக்காளி வெங்காயம் இது கூட சேர்ந்து கத்திரிக்காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ அடுப்பு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட கத்திரிக்காய் karakuzhambu சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு போகுதுன்னா நீங்கள் இப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நான் இன்னும் கொஞ்சம் சுண்ட விட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நம்மளோட கத்திரிக்காய் karakuzhambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த அளவுக்கு நல்லா சுண்ட விட்டு எடுத்துக்கிட்டேன். கலரும் டெக்ஸ்சரும் பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் எல்லாமே எனக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டேன். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் வேண்டாம்னு சொல்கிறீங்க கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இது 2-3 நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.